திருச்சிற்றம்பலம். ருத்ராட்சத்தை அணிந்து சிவபெருமானை வணங்குவதால் நடக்கும் நன்மைகள் என்னென்ன? இப்பூ உலகினிலே பிறக்கும் உயிர்கள் யாவற்றிற்கும் யமலோகத்தில் சித்திரகுப்தன் தான் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுகின்றார். அதே சமயத்தில் பூலோகத்தில் ருத்ராட்சம் திருநீறு ஒருவர் அணிய போகின்றார் என்றால் அது அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே யமலோகத்திற்கு தெரிந்துவிடும். அப்போது அவர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை சித்திரகுப்தன் கொண்டு சென்று சிவனையே முக்காலமும் போற்றி வணங்கிக் கொண்டிருக்கும் சிவகணங்களிடம் ஒப்படைத்து விடுவார். அதன் பிறகு அவரின் பாவ புண்ணிய கணக்குகள் சிவகணங்களின் மூலமாக கொன்றையணிந்த சிவபெருமானின் நேரடி பார்வைக்கு சென்றுவிடும். முன் ஜென்மத்தில் பாவ புண்ணிய வினைப்படிதான் அந்தந்த கால நிலைகளில் சித்திரகுப்தனால் செய்ய இயலும். அதில் கூட்டி குறைத்தோ ஏற்றி இறக்கியோ ஏதும் செய்ய இயலாது. அஃதே சிவபெருமானின் நேரடி பார்வைக்கு செல்லும் போது ஒரு சில பாவக்கணக்கின் தண்டனைகள் குறைக்கப்படுகின்றது.